வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
Kerala-வில் இருந்து தேனி மாவட்டத்தின் தமிழக எல்லைப் பகுதிக்கு கழிவுகளை கொண்டு வந்து கொட்ட முயன்ற வாகனத்தை குமுளி போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் ஒப்பந்த முறையில் கேரள பகுதியில் இருந்து கழிவுகளை சேகரித்து தொடர்ந்து தமிழக எல்லைக்குள் கொட்டிச் சென்றது அம்பலமாகியுள்ளது. தமிழகம் கேரள மாநில எல்லையாக தேனி மாவட்டம் அமைந்துள்ளது. Kerala-வில் சுகாதார மற்றும் கழிவு மேலாண்மை தொடர்பான விதிமுறைகள் கடுமையாக அமலில் உள்ளதால் அங்கிருந்து பல்வேறு கழிவுகள் தமிழக எல்லைப் பகுதிகளுக்கு கொண்டு வந்து கொட்டப்படுவதாக குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக இருந்து வருகின்றன. இந்த நிலையில் உளவுத்துறை அளித்த தகவலின் அடிப்படையில் குமுளி காவல் ஆய்வாளர் விஜயபாண்டியன் தலைமையிலான போலீசார் இன்று எல்லைப் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது Kerala-வில் இருந்து வந்த சரக்கு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். சோதனையில் வாகனத்தில் 3 பிளாஸ்டிக் ட்ரம்முகளில் இறைச்சி கழிவுகள், காய்கறி மற்றும் ஹோட்டல் கழிவுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் அவை குமுளி மற்றும் வண்டிப்பெரியாறு பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட கழிவுகள் என்பதும் அவற்றை முல்லைப் பெரியாற்றின் வைரவன் தடுப்பணை அருகே கொட்ட திட்டமிட்டிருந்ததும் தெரியவந்தது. தொடர் விசாரணையில் Kerala-வில் உள்ள சில வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்து கழிவுகளை தமிழக பகுதியில் கொட்டும் நடவடிக்கை நடைபெற்று வந்தது தெரியவந்தது. இதையடுத்து கூடலூர் வெட்டுக்காடு பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் 26 வயது விவேக் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் இதுபோன்ற ஒப்பந்த முறையில் கழிவுகளை கொண்டு வரும் மற்ற வாகனங்கள் குறித்தும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். எல்லையோர கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பல ஆண்டுகளாகவே இந்த சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.